அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். எதை எப்ப அழிக்கணும்? நம்ம ஒண்ணு எனக்கு வேண்டாம், இதை நம்ம விட்டுறணும்னு நினைக்கிறோம்னா அது எப்ப செய்யணும்? ரொம்ப அழகா ஒரு உதாரணத்தோட திருவள்ளுவர் சொல்றார். எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறள்ல ஒரு முள் இருக்கிற மரத்தை, முள்ளால முள் இருக்கிற நிறைய முள் இருக்கிற மரத்தை நம்ம வெட்டணும், அதை அழிக்கணும் முடிவு பண்ணோம்னா அது சின்னதா இருக்கும் போதே வெட்டிடணுமா, அப்பதான் ஈஸியா வெட்டிடலாம். அது பெருசாகி இந்த முள்ளெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வெட்டணும்னா யாரு வெட்ட போறோமோ அவங்க கையையே அந்த முள்ளு குத்தி தாக்கிரும். அப்ப ஒரு நமக்கு இருக்கிற பகையா இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட இருக்கிற கெட்ட பழக்கமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அதை நம்ம அழிக்கணும்னா இளமையிலே அழிச்சு, இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காழ்ந்த இடத்து. அது பெருசா வளர்ந்துருச்சுன்னா அதை அழிக்க போற நம்மளையே அழிச்சிடும். அப்ப முள்மரமா இருந்தாலும் சரி, அது முள்மரத்தை போல பகையா இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமா இருந்தாலும் சரி, அது இளமையா இருக்கும் போதே, சின்னதா இருக்கும் போதே அதை சரி செஞ்சிடணும். அப்ப அந்த வகையில வள்ளுவரின் வழியிலே வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.